நீங்க மக்களுடன் ஸ்டாலின்ங்கிறதே வந்து அதை எதிர்த்து தான் உங்களுக்கு இதை தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்குள்ளார வந்து நீங்க நலம் காக்கும் ஸ்டாலின் சொல்லிட்டு நீங்க திருப்பி வந்து அப்ப கோர்ட் வந்து எதை சொன்னாலுமே நீங்க கண்டுக்க மாட்டீங்களா?
சரி.
எதையுமே மதிக்க மாட்டீங்க. எத்தனை தடவை தான் கோர்ட் உங்களுக்கு குட்டு வைக்கிறது?
அங்க ஜெயலலிதா ஆட்சியில இருக்கிறப்போ அம்மா என்ற பேரை வந்து பயன்படுத்தினாங்க. அது முதல்வர் இல்ல, அது அவங்களுக்கு குறியிடுற ஒரு சொல்லுதான் அது.
அம்மாங்கிறது ஏதாவது முதலமைச்சருடைய பேரா? நீங்க அப்பான்னு வச்சுங்க, நீங்க தான் அப்பா அப்பான்னு சொல்றீங்கல்ல, எல்லாரும் என்னை வாஞ்சையோட அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுறாங்கன்றீங்கல்ல, நலம் காக்கும் அப்பான்னு வைங்க. கூட்டணியில இருந்து நீங்க சோழமை சுட்டி காட்டல, என்ன போய் தோழமை சுட்டி காட்டல்?
இல்ல சார், ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி போராட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு. தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு திருமாவளவன்.
யாரு அவர் எங்க வந்து முடிப்பாருன்னு நான் இப்பயே சொல்றேன். கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
அரசியல் சாசன சட்டப்படி கொடுக்கலாம் சார்.
கொடுக்கணும் இல்லையா?
ஆ
அப்ப அவன் என்ன இந்தியாவுக்குள்ளாரே பீகாரி வந்து தமிழ்நாட்டுல அகதியா இருப்பானா? நீங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற எத்தனை லட்சம் பேர் இன்னைக்கு கர்நாடகா பெங்களூர்ல இருக்காங்க, அங்க வாக்கு போடுறாங்களா இல்லையா? அப்ப அவங்களுக்கு போற அங்க வாக்கு கிடையாது, கன்னடர்கள் மட்டும் தான் வாக்கு போகணும்னா தமிழர்களே பெங்களூர்ல அகதியா இருக்கிற மாதிரி இருக்காதா? எதை எடுத்தாலும் ஆதார் நம்பர் என்ன, ஆதார இணைங்க, ஆதார் இணைங்க, அக்கௌண்ட் கூட இணைங்க, பேன் கூட இணைங்க, இதைத்தானே ஆதார் ஆதார் ஆதாரம் தானே காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி வந்து இதைத்தானே ஆதார் ஆதார்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்ப ஆதாரம் ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? தமிழர்கள் மற்ற மாநிலத்துல இந்தியாவில இருக்கக்கூடிய எந்த மாநிலத்துக்கும் தமிழர்களுக்கு வாக்குரிமை இல்லைன்னு நாளைக்கு சொன்னா நீங்க ஏத்துக்கிறது கரெக்டா?
சார், நீங்க அதையும் இதையும் ஒப்பிடுறீங்களா சார்? அதையும் இதையும் ஒப்பிடுறீங்களா
வேற எப்படி ஒப்பிடுறது? அப்புறம் தமிழனுக்கு ஒரு சட்டம், பீகாருக்கு ஒரு சட்டமா?
சார்? இங்கேயும் பல ஆந்திராவில் இருந்தவங்க, மலையாளியில இருந்தவங்க இருக்காங்க சார். அவங்களுக்கு நம்ம வாக்குரிமை கொடுத்துருக்கோம்.
ஓட்டுரிமை கொடுத்திருக்கீங்களா இல்லையா?
ஆனா இங்க வந்து போற வட மாநில தொழிலாளர்களுக்கு எதுக்கு வாக்குரிமைன்னு கேக்குறாங்க சார்.
அப்ப என்ன இருங்க, வந்து போறவங்களுக்கு நீங்க கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை சார். அவனே கேட்க மாட்டான் சார்.
இல்ல ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் உங்களுக்கு கிட்ட கேட்டாங்களா எனக்கு வாக்குரிமை கொடுன்னு சொல்லிட்டு கேட்டாங்களான்னு கேக்குறாங்க.
கொடுத்தீங்களா அவங்களுக்கு? நீங்க இல்ல, நீங்க கொடுத்தீங்களா இது வரைக்கும்? அந்த தொகுதியை சார்ந்த ஆளா இருக்கணும்.
இல்ல, அதனாலதான் சவுகார்பேட்டையில கோயம்புத்தூர்ல வானதி சீனிவாசன் ஜெயிக்கிறாங்க. பாஜகவுக்கு அதிகமான வாக்குகள் விழுறதுக்கான காரணம் வட மாநில தொழிலாளர்கள் தான் சொல்றாங்க சார்.
இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான வாதம் இல்லையா இது?
ம்
அப்ப இந்த ஆறரை லட்சம் பேரும் பீகார்ல இருந்து வந்த உமரம் பாரதிய ஜனதா காரனா?
சார், உங்களுக்கு தெரிஞ்ச கட்சி பாரதிய ஜனதா சார், நிதிஷ்குமார் ஆட்சி சார்.
இன்னைக்கு பீகார்ல ஆள்றவன் யாருங்க? யாரோட ஆட்சி இருக்குது பீகார்ல? பிஜேபி அவரு.
Best Properties and Management, contact seven double six seven double zero eight nine double nine.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்.
நல்லா இருக்கீங்களா சார்?
அட்டாசமா இருக்கார் ராபின். நீங்க
நல்லா இருக்கேன் சார். சார், முதல்வருடைய பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றம் தொடர்ந்து வந்து தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இருந்தாலும் நலன் காக்கும் ஸ்டாலின் சொல்லிட்டு அந்த நீதிமன்றத்தை அவமதிக்கிற வகையில் அவங்க பேர் வச்சிருக்காங்க. திரும்பவும் அவங்க வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க சார். எப்படி பார்க்குறீங்க?
ஃபோட்டோவும் பயன்படுத்தக்கூடாது.
ஓகே.
அதாவது வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் அவங்க சார்ந்த கட்சி தலைவர்களினுடைய பெயரையோ, கொள்கை தலைவரினுடைய பெயரையோ, அந்த அரசியல் கட்சியினுடைய பெயரையோ, கொடியினுடைய படத்தையோ எதுலேயுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம் ம் ஓகே. ம்
இது தீர்ப்பு வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய இதுக்கு முன்னாடி வந்த தீர்ப்பு கைட்லைன்ஸை மேற்கோள் காமிச்சு தான் இந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ஓகே. ம்.
காரணம் என்னன்னா, அரசாங்கம் நடத்தக்கூடிய திட்டங்கள் எல்லாமே தமிழக அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டங்களா?
ம்.
அரசாங்கத்தினுடைய திட்டங்கள். இது வந்து திமுகல இருந்து காசு கொடுக்குறாங்களா?
ம்.
அரசாங்கத்துக்கும் போது காசு யாருடையது? யாருடையது காசு?
அரசாங்க காசு தான்.
அரசாங்கத்துக்குன்னா காசு ஏது?
மக்கள் வரி பணம்.
உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆட்கள் வரி பணம் தான்.
ஓகே.
அப்போ இது மக்கள் கொடுக்க வரி பணங்கும் போது அது வெறும் திமுக காரங்க மட்டும் கொடுக்கக்கூடிய வரி பணமா?
இல்ல.
எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் கட்சியை சாராதவர்களும் எல்லாருமே கொடுக்கக்கூடிய பணம் அது.
ம்.
அப்போ ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பணம் வந்து அந்த பணத்துக்கு, அரசாங்க பணத்துக்கு கட்சி சார்புங்கிறது கிடையாது.
ஓகே.
அப்போ அந்த பயணத்தை பயன்படுத்தி நீங்க ஒரு திட்டங்கள் கொண்டு வரும்போது அரசாங்க திட்டமும் அதே மாதிரி எந்த விதமான கட்சி அடையாளங்களும் இருக்கக்கூடாது.
ம்.
அதனாலதான் அவங்க இந்த வந்து தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க.
ம்.
ஏற்கனவே வந்து உங்களுடன் ஸ்டாலின்ல இருக்கிறத வந்து தான் அதிமுக எதிர்த்து இதை கேஸை ஃபைல் பண்ணி அவங்க வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போறாங்க.
ம்.
அப்பீல் போய் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு என்ன பண்ணிருச்சுனாக்கா, ஹைகோர்ட் கொடுத்தது தான் வந்து கரெக்டானது, அதை அவங்க வந்து உள்ளார வரதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்க என்ன சொல்றாங்களோ அதான் நீங்க செய்யணும்னு சொல்லியாச்சு.
ம்.
அப்போ நீங்க அப்பீல் போனதுக்கு அப்புறமும் திருப்பி வந்து நீங்க நலங்காக்கும் ஸ்டாலின் சொல்லிட்டு எல்லாத்தையும் அவங்க கேஸை ஃபைல் பண்ணும்போது என்ன பண்றாங்க, இல்லை இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டோம், இதுக்கெல்லாம் வந்து என்னென்னலாம் செய்யணுமோ அதை பூரா செஞ்சிட்டோம், அதனால இது தள்ளி போச்சுன்னா எங்களுக்கு வந்து சிரமமாயிரும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஒரு பழைய ஒரு படத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுண்டமணி செந்தில் வந்து கிராமப்புறத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே போறவங்க வந்து காட்டுக்கு போவாங்க, காட்டுக்கு போய் வெளியே போவாங்க.
ம். ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு விவசாய காட்டுக்குள்ளார போயிடுவாங்க.
ம்.
அப்போ அந்த காட்டுக்காரை பார்த்துட்டு யாரா என் காட்டுக்குள்ளார வந்து இந்த மாதிரி அசிங்கம் பண்ணிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு சத்தம் போடுவாங்க.
ஓகே.
அப்போ சில காமெடி எல்லாம் வரும். அதுக்கப்புறம் செந்தில் வந்து கடைசியாக சொல்லுவார், அண்ணன் ஆனது ஆகி போச்சுன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படின்பார்
<laughs> ஓகே.
அந்த காட்டுக்காரர்கிட்ட.
அ.
அது எவ்வளவு பெரிய அபத்தம். அவர் வந்து நீ என் காட்டை வந்து அசுத்தம் பண்ணக்கூடாதுன்னா அவரு எந்திரிச்சு போங்கடா அப்படின்பார்.
ம்.
செந்தில் அண்ணன் ஆனது ஆகி போச்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படின்பார். அந்த மாதிரி இன்னைக்கு கோர்ட் வந்து ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு குடிச்சிருச்சு.
ம். ம்.
ஏன் வந்து காரண காரியமும் சொல்லியிருக்கு.
ம்.
நீங்க அப்பீலும் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறீங்க, சுப்ரீம் கோர்ட்டு இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கு.
ம்.
அப்போ நீங்க வந்து அண்ணா ஆனது ஆகி போச்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷங்கிற மாதிரி ஏற்கனவே நாங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம், அதனால நாங்க இதை பிளானை ரன் பண்றோம்னா இது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தமான வாதம். இது அரசாங்கம் செய்யலாமா?
ம்.
இது எவ்வளவு பெரிய நீதிமன்ற அவமதிப்பு தானே இது.
ம்.
நீங்க மக்களுடன் ஸ்டாலின்கிறதே வந்து அதை எதிர்த்து தான் உங்களுக்கு இதை தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்குள்ளார வந்து நீங்க நலம் காக்கும் ஸ்டாலின் சொல்லிட்டு நீங்க திருப்பி வந்து அப்ப கோர்ட் வந்து எதை சொன்னாலுமே நீங்க கண்டுக்க மாட்டீங்களா?
சரி.
எதையுமே மதிக்க எத்தனை தடவை தான் கோர்ட் உங்களுக்கு குட்டு வைக்கிறது?
ஓகே.
இந்த ஆட்சி கோர்ட்டு கிட்ட குட்டு வாங்கின மாதிரி எந்த ஆட்சியும் வாங்கலையே இப்ப இது வரைக்கும்.
ம்.
பல ஆட்சிகள்ல வந்து ஆட்சியாளர்களை கோர்ட்டு விமர்சனங்கள் பண்ணிக்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா இந்த அளவுக்கு தொடர்ந்தா மண்டை வீங்குற அளவுக்கு நங்கு நங்கு நங்குன்னு கொட்டிக்கிட்டே இருக்காங்க. நீங்க எதுவுமே அதை சட்டையை செய்யற மாதிரி இல்லையே. ஆனா எதை எடுத்தாலும் நாங்க வந்து கோர்ட்டு தான் எங்களுக்கு போயிட்டு நாங்க கோர்ட்டு மூலியமா தீர்வு காணுவோம் தீர்வு காணுவோம் நீங்க எத்தனை பிரச்சனை சொல்றீங்க.
ம்.
ஆனா அந்த கோர்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இதுதானா? ஆட்சியாளர்கள் நீங்க இப்படி செஞ்சா பிரஜைகள் என்ன மரியாதை கொடுப்பாங்க?
ம்.
குடிமக்களுக்கு நீங்க வழிகாட்டியா இருக்கணுமா இல்ல வந்து என்ன பண்ணணும் நீங்க? அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தமான வாதம் பாருங்க. அதான் சொன்னேன், இப்ப நீங்க சொன்ன உடனே எனக்கு அந்த செந்தில் கவுண்டமணி காமெடி தான் வந்துச்சு.
ஓகே.
ஆனா ஆனது ஆகி போச்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷங்கிற மாதிரி. அது எவ்வளவு அபத்தமோ அவ்வளவு அபத்தம் வந்து அந்த காமெடியை விட இந்த காமெடி வந்து படு மோசமான காமெடியா இருக்குது. அப்போ நீங்க இது அரசாங்கத்தில இருந்து நீங்க செலவு பண்ணக்கூடிய பணத்துக்கு பொது பெயரை வச்சுட்டு போங்க.
ஓகே.
அதுக்கு எதுக்கு வந்து ஸ்டாலினுடைய பணமும் பேரும் அங்க நீங்க எதுக்கு போடுறீங்க?
சார், ஆனா இதுக்கெல்லாம் முன்னோடி வந்து பாரதிய ஜனதா அரசோ அல்லது காங்கிரஸ் அரசோ தானா? மத்தியில ஆளக்கூடிய அரசுகளோ தானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
என்ன திட்டங்கள் அந்த மாதிரி வச்சிருக்காங்க?
ஏன்னா எல்லா திட்டங்கள்லயுமே அங்க காங்கிரஸ் ஆட்சியில இருக்கிறப்போ அவங்களுடைய படங்களை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ மோடி அவர்களுடைய திட்டங்கள்லயும் பல திட்டங்கள்ல அவருடைய படங்களை பயன்படுத்துறதை நம்ம பார்த்திருப்போம். அதை மாநில அரசு செய்யறாங்க.
தப்பு யாரு செஞ்சாலும் தப்பு தான். இப்ப இதே கோர்ட்டை வச்சுட்டு நீங்க வந்து சுப்ரீம் இப்ப இப்ப நீங்க மோடி அவர்கள் வந்து இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்லயும் போட்டோ போடக்கூடாது, மோடி படத்தையும் போடக்கூடாது, பேரையும் போடக்கூடாதுன்னா போடக்கூடாது.
ம். ம்.
அவங்க பண்ணாலும் தப்பு தான்.
ஓகே.
அப்ப அதை எதிர்த்து நீங்க போயிட்டு அதை பயன்படுத்துறதை நிறுத்தணுமா, இல்ல அவங்களும் போடுறாங்க அதனால நாங்களும் போட்டுக்கிறேன்னு போடணுமா?
இல்ல அதுதான் திமுக காரங்க கேக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அங்க ஜெயலலிதா ஆட்சியில இருக்கிறப்போ அம்மா என்ற பேரை வந்து பயன்படுத்தினாங்க. அது முதல்வர் இல்ல, அது அவங்களுக்கு குறியிடுற ஒரு சொல்லுதான் அது.
அம்மாங்கிறது ஏதாவது முதலமைச்சருடைய பேரா? நீங்க அப்பான்னு வச்சுங்க, நீங்க தான் அப்பா அப்பான்னு சொல்றீங்கல்ல, எல்லாரும் என்னை வாஞ்சையோட அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுறாங்கன்றீங்கல்ல, நலம் காக்கும் அப்பான்னு வைங்க, உங்களுடன் அப்பான்னு வைங்க, பிரச்சனை இல்லைல்ல.
ம். ஓகே. இல்ல அப்படி வச்சா பிரச்சனை இல்லைங்களா?
அப்பான்னா யாரு?
ம்.
நீங்க இங்க பேரை தானே பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்காங்க, அப்பான்னு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
வச்சுட்டு போங்க, அப்பான்னு வச்சுட்டு போங்க.
ம்.
அப்போ பாரதிய ஜனதா செய்யறதுக்கு பூரா நீங்க எதிர்ப்பு தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்ப இதுல மட்டும் என்ன பாரதிய ஜனதா கூட உடன்பாடு உங்களுக்கு?
ஆமா. ம்.
அவங்க செய்யறாங்க அதனால நாங்களும் செஞ்சுக்கிறோம்னா இது என்ன இரட்டை நிலைப்பாடு? அப்ப இது இரட்டை நிலைப்பாடு இல்லையா?
ம்.
அப்ப உங்களுக்கு தேவையாகும் போது பாரதிய ஜனதா வந்து நீங்க பின்பற்றுவீங்க, உங்களுக்கு தேவையில்லாதங்கும் போது பாரதிய ஜனதா வந்து நீங்க தூக்கி அடிப்பீங்களா?
ஓகே.
அப்ப இது வந்து டிஎம்கேங்கிற திராவிட முன்னேற்ற கழகமா இல்ல டபுள் ஸ்டாண்டர்ட் முன்னேற்ற கழகமா? அப்ப எல்லாத்துலயுமே இரட்டை நிலைப்பாடுன்னா எப்படி ராபின்?
ம்.
நீங்க கோர்ட்டு சொல்றதை கேட்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமையா இல்லையா?
சார், ஆனா அதே நீதிமன்றம் வந்து பல விஷயங்களை சொல்லியிருக்கு. அது அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு, அதனால அங்க நாங்க தலையிட மாட்டோம்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் தலையிடுறதை பார்த்தா
இல்ல இல்ல அந்த கொள்கை முடிவு எதுன்னா, நீங்க ஒரு கொள்கையை கொண்டு வந்து வகுக்கிறது உங்களுக்கு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு உங்களை ஆட்சியில் அமைத்து வச்சிருக்காங்க. நீங்க இப்ப உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒரு பத்து கோடி ரூபாய் இருக்கா, பத்து கோடி ரூபாய்க்கு நீங்க எந்த கொள்கைக்கு செலவு பண்றீங்கன்னு அது உங்க விருப்பம்.
இல்ல, குறிப்பா நான் அது என்ன சொல்றேன்னா, இப்ப கச்சத்தீவு விஷயமா இருக்கட்டும், அது கொள்கை முடிவு, அதுல வந்து நீதிமன்றம் தலையிடாதுன்னு சொல்றாங்க. அது மக்கள் நலன் சார்ந்து நீங்க பார்க்கலாம். அஞ்சு வருஷம் ஆள்ற ஆட்சியாளர்கள் கொள்கை முடிவா எதை வேணாலும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லுதா?
இல்ல கச்சத்தீவுங்கிறது யாரு தார வார்த்தது, எடுத்து கொடுத்தது யாரு?
ம். இல்ல, திமுக தான் கொடுத்தாங்க, இந்திரா காங்கிரஸ் தான் கொடுத்தாங்க.
அப்புறம் காங்கிரஸ் சென்ட்ரல்ல இருந்தாங்க, அப்ப இங்க திமுக இங்க மாதிரில இருந்துச்சு.
ஆனாலும் நீதிமன்றத்துல போறப்போ அதை அவங்க சொல்றாங்கல்ல, அது அவங்களோட கொள்கை முடிவு, அதை நம்ம தலையிட முடியாது.
ஆமா, கொள்கை முடிவுல தலையிட முடியாது.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு வந்து இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கிறது இவங்களுடைய கொள்கை முடிவு. கோர்ட் வந்து நீங்க ஆயிரம் ரூபாய் ஏன் கொடுக்குறீங்க, கொடுக்கறத நிறுத்துங்கன்னு சொல்லிச்சா?
இல்ல.
நலம் காக்கும் ஸ்டாலின்ங்கிற பேரை வந்து நீங்க இந்த மாதிரி கேம்புக்கு நீங்க செலவு பண்றீங்க, செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லிச்சா? பேரை வைக்காதீங்க, உங்க போட்டோவை போடாதீங்க, ஏன்னா இது அரசாங்கத்தினுடைய காசு.
ஓகே.
ஸ்கீம் நீங்க நடத்துறது என்ன வேணா பண்ணுங்க, அது அரசாங்கத்தினுடைய கொள்கை.
ம்.
அதுக்கு தானே நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம் ஆட்சியாளர்களை, மக்களுக்கு நல்லது பண்ணணும் தானே.
ம்.
அப்போ ஒரு ஒரு கட்சிக்கும் ஒவ்வொரு நல்லதா தெரியும். இவங்களுக்கு வந்து நலம் காக்கும் ஸ்டாலின்ங்கிற திட்டத்தை நீங்க செய்யணும்னு தோணுது. பாவம் நாப்ப நாலே கால் வருஷத்துல தோணல, அட்லீஸ்ட் இப்ப நாச்சுக்கு தோணி இருக்குல்ல, அதை அவங்க வந்து செய்யறேன்றாங்க, நல்ல விஷயம் தான்.
ம்.
ஆனா அவங்க கோர்ட்டு சொல்றது என்ன, நீங்க பாலிசி டெசிஷன்ல தலையிட மாட்டோம், ஆனா நீங்க பேர் வைக்கிறத வந்து அதை உங்களுடைய திட்டமாகவும் உங்களுடைய போட்டோவை போடுறது ஏற்புடையது இல்லை.
ஓகே. ஓகே.
ஏன்னா இது அரசாங்கத்தினுடைய காசு. இதே வந்து திமுகவுல இருந்து ட்ரஸ்ட்ல இருந்து இதுக்காக உண்டான ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்றாங்கன்னா கோர்ட் ஏதாவது கேட்குமா?
இல்ல, கேட்க மாட்டாங்க.
ஒரு வாய் திறக்க முடியாது கோர்ட். ஏன்னா அது அவங்க காசுல இருந்து பண்றாங்க.
ம்.
இப்ப இது பண்றது யாருடைய காசு? பொதுமக்களுடைய வரி பணம்.
ம்.
அப்ப இதுக்கு வந்து எப்படி நீங்க உங்க பேர்ல ஸ்டிக்கர் அடிக்க முடியுங்கிறதா கோர்ட்டு கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு. அப்ப இதை வந்து நீங்க ஈக்குவேட்டே பண்ண முடியாது. பாலிசி டெசிஷன் வேற, ஒரு பாலிசிக்கே இல்ல வந்து ஒரு செயல் திட்டங்களுக்கு உங்களுடைய பெயரை வைக்கிறதுங்கிறது வேற.
ஓகே. சார், இன்னைக்கு வந்து திருமாவளவன், இந்த சிபிஎம் சண்முகம் இவங்க எல்லாருமே போயிட்டு முதல்வரை சந்திச்சு ஒரு கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்காங்க. அதாவது ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு சொல்றப்போ திமுக வந்து அது மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல அது மாநில அரசுக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சுட்டிக்காட்டல், தோழமை சுட்டிக்காட்டலா போயிருக்காங்க சார். எப்படி பாக்குறீங்க?
இவங்க எத்தனையை தான் தோழமை சுட்டி காட்டலா காப்பாங்கன்னு தெரியல.
ம்.
இப்போ ஆணவ படுகொலைங்கிறது வந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குதா இல்லையா?
கண்டிப்பா நடக்குது சார்.
ஆனா இதே நீங்க வந்து என்சிஆர்பி டேட்டான்னு இருக்கும், நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பீரோன்னு இருக்கும்.
ஓகே. ஓகே.
அதுல வந்து இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு டேட்டா கொடுக்குறாங்க.
ஓகே.
இருபத்தி ரெண்டு வரைக்கும் தான் அது கடைசியாக டேட்டா வந்தது. அதுக்கப்புறம் டேட்டாவே இல்லை.
ம்.
ஏன்னா வெயிட்டிங்.
ம்.
இது கடைசியாக என்சிஆர்பி டேட்டா பப்ளிஷ் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு உண்டானது தான்.
ஆமா. ம்.
அதில் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் எவ்வளோ ஆணவ படுகொலைகள் நடந்திருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெறும் பதினெட்டு.
ம். ஓ!
இந்தியா பூரா.
ஓகே.
தமிழ்நாட்டில் எவ்வளோ தெரியுமா அந்த மூணு வருஷமும்?
ம்.
Zero zero zero.
ம்.
அப்போ என்ன காரணம்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆணவ படுகொலை, இது வந்து நான் வந்து ஆணவ படுகொலைன்னு சொல்றதே எனக்கு உடன்பாடு. இது அயோக்கிய படுகொலை, அயோக்கியத்தனமான படுகொலை.
ஓகே.
அப்போ அந்த அயோக்கியத்தனமான படுகொலையை வந்து நீங்க தனி சட்டம் வச்சிங்கன்னா தான் அதுல நடக்கக்கூடிய ஒரு கொலையை அந்த வழக்கில் பதிஞ்சாதான் நீங்க ட்ராக் பண்ண முடியும்.
ஓகே.
இப்ப என்ன ஆகுதுன்னா இந்த ஆணவ படுகொலை, இந்த அயோக்கியத்தனமான படுகொலைக்கு தனியா சட்டம் இல்லாதனால இது சாதாரண மர்டர் கேஸோடய சேர்த்து இது ரெஜிஸ்டர் ஆகுது.
ம்.
அதனாலதான் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இந்த மூணு வருஷமே தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலை ஒண்ணுமே இல்லை.
சார், ஆனா பிசிஆர் இருக்குல்ல, பிசிஆர் மூலியமா நம்ம கண்டுபிடிக்கலாம்ல.
இது உண்மையா?
இது வந்து இப்படி.
பிசிஆருங்கிறது என்ன?
ம்.
அது வேற. இது கொலைங்கிறது, ஆணவ படுகொலைங்கிறது வெறும் மர்டர், அவ்வளவுதான்.
ம்.
அதை வந்து வேற எதுலையும் வந்து அவங்க போய் பதிக்கிறது இல்லை. அப்போ இதுக்கு ராஜஸ்தான்ல இன்னைக்கு தனிச்சட்டம் இருக்கு.
ஆமா. சீமானோட சுட்டி காட்டுறாரு.
அந்த மாதிரி நீங்க வந்து கொண்டு வரதுக்கு என்ன, எல்லாத்தையுமே மாநிலம். இதே தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கும் போது இவங்க சமூக நீதி கட்சின்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு அந்த உரிமையே இல்லைன்னாங்க.
ம்.
பீகார் எப்படி எடுத்தாங்க? சரி, அவங்க நாச்சுக்கு பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்காங்க சார். இன்னைக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எப்படி எடுத்தாங்க?
ம்.
எடுத்தாங்களா இல்லையா? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்களா இல்லையா?
எடுத்தாலும் அது செல்லலையே சார். எடுத்தாலும் செல்லலையே. எடுத்தாங்க.
இதே வந்து ஹைதராபாத்லயும் எடுத்தாங்களா இல்லையா?
ம்.
அப்புறம் ஏன் உங்க கூட்டணி தோழமை கட்சிகள் பூரா எடுக்கும்போது நீங்க ஏன் எடுக்கல? அதை இந்த கேள்வி கேட்க வேண்டியது. இப்ப இதே வந்து அதிமுக ஆளுங்கட்சியா இருந்து திமுக செய்யக்கூடிய இதே இதை வந்து அதிமுக செஞ்சா திமுக சும்மா இருந்திருக்குமா?
அப்ப அதனாலதான் கேட்கிறேன், இரட்டை நிலைப்பாடு இது டிஎம்கேவா இல்ல டபுள் ஸ்டாண்டர்ட் முன்னேற்ற கழகமான்னு கேட்கறது அதுதான்.
ஓகே.
எல்லாத்துலயுமே உங்களுக்கு இரட்டை நிலைப்பாடுனா அப்ப இப்போ நீங்க தோழமை சுட்டிக்காட்டல் இல்லை எதிர்கட்சியில் இருக்கிறவங்க வந்து போராடலாம்.
ஓகே.
கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் நீங்க சொல்றதே அங்க செய்யலன்னாக்கா என்ன நடக்கும்?
ம்.
அப்ப எதுக்கு நீங்க கூட்டணியில இருக்கீங்க? வெளியே இருக்கிறவங்கன்னா அட்லீஸ்ட் போராடுறாங்க.
ம்.
கூட்டணியில இருந்து நீங்க சோழமை சுட்டி காட்டல, என்ன போய் தோழமை சுட்டி காட்டல்?
இல்லை சார், ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி போராட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு. தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு திருமாவளவன்.
யாரு அவர் எங்க வந்து முடிப்பாருன்னு நான் இப்பயே சொல்றேன்.
ம்.
ம- மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாரு, ஞாபகம் இருக்கா?
நடத்தினார் நடத்தினார்.
எதுக்காக நடத்தினார் அந்த மாநாடு?
திமுகவுக்கு எதிராக மது ஒழிக்கணுன்றதுக்காக நடத்தினார்.
டாஸ்மாக மூடணுங்கிறதுக்காக அந்த மாநாடு.
ஆமாம், நடத்தினார்.
எனக்கு அவ்வளோ பெரிய ஆனந்தமா சந்தோஷமா இருந்துச்சு, என்ன சூப்பர்ரா இவர் அப்படின்ட்டு.
ஓகே.
கடைசியில் எங்க பாலத்துக்கு போட்டாரு?
தேசியம் தான் அதை முடிவு பண்ணணும், தேசியம் தான் அதை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இந்தியா பூரா மது விலக்கு கொண்டு வந்துட்டா நாங்களும் தமிழ்நாட்டில் கடையை சாத்திடுவோம். அப்ப தமிழ்நாட்டினுடைய டாஸ்மாக கடையை சாத்துறதுக்கு சாவியும் பூட்டி யாருக்கிட்ட இருக்குது? மோடி ஒழிச்சு வச்சிட்டாரா?
இல்லை.
இதுக்கு மத்திய அரசாங்கம் தான் காரணமா?
ஓகே.
அப்ப திராவிட முன்னேற்றத்து கழகத்துக்கூட சேர்ந்து நீங்க கூட்டணியில் இருக்கிறனாலே நீங்களும் டபுள் ஸ்டாண்டர்ட் கட்சியா மாறிட்டு இருக்கீங்களா?
ம்.
அப்ப இவர் ஒன்பதாம் தேதி போராட்டம் நடத்துறாருன்றீங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், தேதி போட்டு எழுதி வச்சுக்கங்க. அங்கேயும் வந்து இது வந்து ஆல் இந்தியா லெவல்ல வந்து நீங்க ஆணவ படுகொலைக்கு ஒரு சட்டம் இயற்றணும்னு கொண்டு வருவார்.
ம் சார், ஆனால் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்களோ? தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து தமிழ்நாடு அரசு கிட்ட கேட்டிருக்கு, ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணுமா அப்படின்னு. ஆனால் வந்து திமுக சார்பில் இருந்த எல்லாருமே வாய்மூடி மௌனித்திருக்காங்க. அது எனக்கு அதிர்ச்சி அளிக்குதுன்னு சொல்லிட்டு திருமாவளவனே தனியாக பேட்டி கொடுத்துறாரு சார்.
எல்லாம் கரெக்டு.
ம்.
என்ன பண்ண போறாருங்கிறதான் இப்ப கேள்வி. நீங்க கூட்டணியா இருந்து நீங்க சொல்லியும் கேட்கல, ஒரு ஆணையம் சொல்லியும் கேட்கல, வாய் மூடி மௌனியா இருக்காங்கன்றீங்க. என்ன பண்ண போறீங்க நீங்க?
ம்.
கூட்டணி கட்சியில தானே நீங்க இருக்கீங்க. இப்ப நானும் நீங்களும் கேட்க முடியுமா?
ஆமாம்.
திமுக அழுத்தம் கொடுக்க முடியுமா?
முடியாது சார், முடியாது.
அவங்களெல்லாம் நம்ம சட்டம் கூட பண்ண மாட்டாங்க, போடான்னு தூக்கி போட்டு போயிடுவாங்க.
ம்.
இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் அப்படி தூக்கி போட முடியுமா?
முடியாது.
கூட்டணி கட்சி, அவங்க கூட்டணி இல்லைன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது.
ம். முடியாது.
திருமாவளவன் என்ன அழுத்தத்தை வைக்கிறாரு? அதைத்தான் இங்க கேள்வி கேட்கிறோம். இதே நீங்க எதிர்கட்சியா இருந்த நாங்க போராடணும் கேட்டோம் ஒன்றும் பண்ண முடியலன்னா அது ஒரு நியாயம்.
ம். ம்.
நீங்க கூட்டணியில் இருக்கீங்க. இன்னைக்கு திமுகவால் ஆட்சியில உட்கார வச்சதுக்கு திருமாவளவன் அவர்களுக்கு பங்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக இருக்குது சார்.
இப்ப கூட என்ன பேசுறாரு கடலூர்ல பேசும்போது, உழுகுற ஓட்டுல எத்தனை சதவீதம் ஓட்டு அவருக்கு?
இருபத்தஞ்சி சதவீதம் இருக்கு.
இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு நம்ம ஆளுங்க சிந்தாம சதறாம கொண்டு போய் போடணுங்கிறீங்களா? எதுக்கு எதுக்கு சார்?
ம். திமுக மறுபடியும் ஆட்சி கொண்டு வரதுக்கு.
அப்ப இந்த மாதிரி ஆணவ படுகொலையில பாதிக்கப்படுறவங்களா காப்பாத்துற ஆளுன்னு தானே உங்களை நம்பிட்டு உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
இப்ப இது கூட என்னன்னா, எனக்கு மாறுபட்ட கருத்துன்னா, இது வெறும் வன்னியர்களுக்கும் எஸ்சி எஸ்டிக்கும் உண்டான பிரச்சனை மட்டும் இல்லை, இது வந்து ஒரு சமூக நோய் இது.
ம். கண்டிப்பாக சார்.
அதனாலதான் சொல்றேன், இது அயோக்கியத்தனமான படுகொலை. ஒரு சாதியை வச்சுக்கிட்டு நீ வேற நான் வேற ஒன்று பார்க்கறான்னா, ஆனா இதை விட ஒரு மனநோயாளி எவன் இருக்க முடியும்?
சார், பதினோரு ஆவணங்கள்ல ஏதாவது ரெண்டு கொடுத்தா கூட நாங்கள் வந்து வாக்குரிமை தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லுது சார்.
ஒன்று ரெண்டு இல்லை.
ஒன்று கொடுத்தா கூட.
நீங்க சாதி சான்றிதழ், அதனால தான் சொன்னேன், நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு என்னைக்கு எடுத்தீங்க பீகார்ல?
இப்போ தான் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்தாங்க.
இருபத்தி மூணுல.
ஆமாம்.
இப்போ அதுல போகும்போது இதுல சான்றி சாதலம் ஒரு டாக்குமெண்ட்.
ஓகே.
ஏன் சாதி சான்றிதழ் கொடுக்கறதுக்கு அவங்க கிட்ட டாக்குமெண்ட் இல்லையா?
ம்.
அப்ப அந்த டாக்குமெண்ட் இல்லைன்னா எதை வச்சு நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்க?
ம்.
அப்ப இது முன்னுக்கு பின் முரணான வாக்கு இல்லையா?
ஓகே.
இது யாரா இருந்தா நம்ம நியாயமா தானே பேசணும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு பீகாரிஸ் இங்க வந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் ஆறரை லட்சம் பேர், அவங்க வெளியேறவங்க முப்பத்தஞ்சு லட்சம் பேர். அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
பல மாநிலங்கள் அவங்க இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் இங்க வசிப்பிடத்துல இருக்கும்போது இங்க வாக்குரிமை கொடுக்கணுமா கொடுக்க கூடாது? அரசியல் சாசன சட்டத்து பிரகாரம் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
அரசியல் சாசன சட்டப்படி கொடுக்கலாம் சார்.
கொடுக்கணும் இல்லையா?
ஆ.
அப்ப அவன் என்ன இந்தியாவுக்குள்ளாரே பீகாரி வந்து தமிழ்நாட்டில் அகதியா இருப்பானா?
ம்.
நீங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை லட்சம் பேர் இன்னைக்கு கர்நாடகா பெங்களூர்ல இருக்காங்க, அங்க வாக்கு போடுறாங்களா இல்லையா?
கண்டிப்பா இருக்காங்க சார். கண்டிப்பா போடுறாங்க.
அப்ப அவங்களுக்கு பூரா அங்க வாக்கு கிடையாது, கன்னடர்கள் மட்டும்தான் வாக்கு போகணும்னா தமிழர்களே பெங்களூர்ல அகதியா இருக்கிற மாதிரி இருக்காதா?
ம்.
அதை ஏத்துக்கிறீங்களா?
ம்.
ஆந்திரால எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, அங்க வாக்குரிமையை பூரா எடுத்துட்டு அங்க உங்களுக்கு வாக்கு கிடையாது, நீங்க தமிழ்நாடா இருந்தா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் போய் வாக்கு போடணும்னா இந்தியாவுக்குள்ளாரே தமிழர்கள் மற்ற மாநிலத்தில் அகதியா இருக்கணுமா?
ஓகே
அப்ப அந்த மாதிரியே ஒவ்வொரு மாநிலத்துல இருக்கணும்னு மற்ற மாநிலத்துல போய் அகதியா இருக்கிறதா?
சார்.
அப்ப இந்தியாவுக்குள்ளாரே இந்தியர்கள் அகதியா சுத்திக்கிட்டு இருக்கணுமா?
குறைஞ்சபட்சம்
என்ன நிலைப்பாடு இது?
சார் குறைஞ்சபட்சம் வந்து அவங்களுக்கான ஒரு கால அளவரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சார். அதாவது அவங்க ஒரு பத்து வருஷம் இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு இல்லை வேற ஏதாவது இருந்தால் கொடுக்கலாம்.
இன்னைக்கு
ஆனால் சும்மா வந்து போகிற தொழிலாளர்களுக்கு எப்படி வாக்குரிமை கொடுக்க முடியும்?
இல்ல இல்ல ரேஷன் கார்டை கூட அவங்க ஏத்துக்கிறது இல்லை. இப்ப எனக்கு என்ன ஒண்ணுன்னா, இந்த எஸ்ஐஆர்ல எனக்கு என்ன ஒரு குறைபாடு நான் பாக்குறேன்னா, அவங்க ஆதாரம் ஏத்துக்கிறது இல்லை, குடும்ப அட்டையை ஏத்துக்கிறது இல்லை, எலெக்ஷன் கார்டை ஏத்துக்கிறது இல்லை, ஓட்டர் ஐடி ஏத்துக்கிறது இல்லை.
ம். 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 ஓகே.
இதுல ஓட்டர் ஐடியை ஏத்துக்காதது நியாயமானது. என்ன காரணம்னா, நீங்க எதை சரி பண்றீங்க இப்போ?
அது ஓட்டர் லிஸ்ட்டை தான் சரி பண்ணுறாங்க.
அப்போ எது வந்து தவறா இருக்குதுங்கிறது அதையே நீங்க அடையாள அட்டையா நீங்க காமிக்க முடியுமா?
ம்.
அதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
ரேஷன் கார்டு இன்னைக்கு நம்ம ஊர்லயே போலி ரேஷன் கார்டெல்லாம் நீங்க பிடிச்சி பார்த்தது இல்லையா?
கண்டிப்பாக பண்ணுறாங்க.
லட்சக்கணக்கில் பார்த்துருக்குறோம் மாநிலங்களுக்கு மாநிலம்.
ம்.
அப்போ அதையும் வந்து பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா ஆதார் எதை எடுத்தாலும் ஆதார் நம்பர் என்ன, ஆதார இணைங்க, ஆதார் இணைங்க, அக்கௌண்ட் கூட இணைங்க, பேன் கூட இணைங்க, இதைத்தானே ஆதார் ஆதார் ஆதாரம் தானே காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி வந்து இதைத்தானே ஆதார் ஆதார்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ஓகே.
அப்ப ஆதாரம் ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்?
ம்.
அப்ப என்னுடைய பார்வையில ஒருத்தங்கட ஆதார் வந்து உங்களுக்கு இருப்பிட சான்றிதழ் அது கொடுத்தானா அதை நீங்க ஏத்துக்கணும்.
ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்க ஆதாரம் தான் முன்னிலைப்படுத்துறீங்க. எனக்கு அதுல மாற்று கருத்து இருக்குது.
சரி. ம்.
கோர்ட்டும் இதை சொல்லுது, கோர்ட்டு மூணு சொல்லுது, இதை ஏத்துக்க முடியாமலன்னு.
ம்.
ஆதாரம் ஏத்துக்கிறதுல எனக்கு உடன்பாடு உண்டு. ரேஷன் கார்டோ எபிக் கார்டோ எனக்கு உடன்பாடு இல்லை.
ஓகே.
அப்ப ஆதார் கார்டு இல்லாம இன்னைக்கு யாராவது இருக்க முடியுமா?
ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் அதை தான் சுத்தி சுத்தி வளைச்சடிச்சிட்டீங்க. அப்போ அந்த ஆதாரம் ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன குறைபாடு?
ம்.
அப்போ அது இல்லாம சாதி சான்றிதழ், சாதி சான்றிதழ் இந்த பதினோரு சான்றிதழ் ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நீங்க பதிமூணு கோடி பேர்த்த வந்து எனுமரேட் பண்ணியிருக்கிறீங்க.
ம்.
என்னென்ன என்னென்ன சாதியை சார்ந்தீங்கன்னு சாதி சர்டிபிகேட் வச்சு தானே பண்ணியிருப்பீங்க.
ம்.
அப்ப அது இருக்குமில்ல, வேற எது இல்லைனாலும் சாதி சான்றிதழ் இருக்குமா இருக்காதா?
ஓகே
அப்போ என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இருந்தா தமிழர்கள் மற்ற மாநிலத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்துக்கும் தமிழர்களுக்கு வாக்குரிமை இல்லைன்னு நாளைக்கு சொன்னா நீங்க ஏத்துக்கிறது கரெக்டா?
சார், நீங்க அதையும் இதையும் ஒப்பிடுறீங்க சார்? அது இதையும் ஒப்பிடுறீங்களா?
வேற எப்படி ஒப்பிடுறது? அப்புறம் தமிழனுக்கு ஒரு சட்டம், பீகாரிக்கு ஒரு சட்டமா?
சார்? இங்கேயும் பல ஆந்திராவில இருந்தவங்க, மலையாளில இருந்தவங்க இருக்காங்க சார். அவங்களுக்கு நம்ம வாக்குரிமை கொடுத்துருக்கோம்.
ஓட்டுரிமை கொடுத்துருக்கீங்களா இல்லையா?
ஆனா இங்க வந்து போற வட மா- மாநில தொழிலாளர்களுக்கு எதுக்கு வாக்குரிமைன்னு கேக்குறாங்க சார்.
அப்ப என்ன இருங்க, வந்து போறவங்களுக்கு நீங்க கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை சார். அவனே கேட்க மாட்டான் சார்.
ம். இல்ல ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் உங்களுக்கு கிட்ட கேட்டாங்களா எனக்கு வாக்குரிமை கொடுன்னு சொல்லிட்டு கேட்டாங்களான்னு கேக்குறாங்க.
கொடுத்தீங்களா அவங்களுக்கு? நீங்க இல்ல, நீங்க கொடுத்தீங்களா இது வரைக்கும்?
ம்.
இது எல்லாமே வந்து கண் பார்வை தெரியாத யானையை தொட்டு யானை எப்படி இருக்குன்னு சொல்லிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆறு லட்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுத்துட்டாங்களா?
ம்.
எப்ப கொடுக்க முடியும்னா தான் ஆர்டிகல் என்ன சொல்லுது.
ம்.
சும்மா நீங்க வந்து போற போக்குல மக்கள் கிட்ட வந்து குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது.
சார் ஒரு வாரம் ஒரு மாசம் வந்து போறவங்களுக்காக கூட வாக்குரிமை தராங்க.
நீங்க பதினெட்டு வயசு ஆயிருக்கணும் அப்படி இருக்கிறீங்க. நீங்க இருப்பிடத்த சான்றிதழ் யார் கொடுக்குறா?
ம்.
தமிழ்நாட்டுல இருப்பிடத்த சான்றிதழ் கொடுக்கறது யார் கொடுக்குறா? நீங்க கொடுக்குறீங்களா நான் கொடுக்குறேன்னா?
அரசாங்கம் தான் சார் கொடுக்குது.
எந்த அரசாங்கம்?
திமுக அரசு தான் கொடுக்குது.
திமுக வேணாம், தமிழக அரசாங்கம்.
தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுக்குது.
அப்ப அந்த தமிழக அரசாங்கம் நீங்க சான்றிதழ் கொடுக்கலாம், எப்படி சார் அவனுக்கு நீங்க வாக்காளர் கூட சேர்க்க முடியும்?
ம்.
அந்த இடத்துல உங்களுக்கு செக் பாயிண்ட் இருக்கா இல்லையா?
ம்.
அப்ப என்னமோ நீங்க உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லாத மாதிரி நீங்க பதறீங்க, கதறீங்க, போய் பேசுறீங்க. அப்போ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு திருவள்ளுவர் எதுக்கு சொல்லியிருக்காரு?
ம்.
அப்போ உங்களுக்கு என்ன தமிழனுக்குன்னா ஒரு சட்டம், தமிழன் வந்து டெல்லியில் இருக்கிற தமிழன் ஓட்டு போடலாம், அங்க ஓட்டு போட்டுக்கலாம்.
ம்.
தமிழ்நாட்டில் தமிழன் வந்து ஆந்திரால இருந்தாலும் அவங்க ஆந்திரால ஓட்டு போடலாம்.
ம்.
தமிழ்நாட்டு தமிழன் வந்து கர்நாடகால இருந்தாலும் கர்நாடகால ஓட்டு போடலாம். ஆனா அதே பீகார் இங்க வந்து அவங்க ஓட்டு போடக்கூடாதா?
ம்.
அப்ப இன்னைக்கு சவுகார் பேட்டைன்னு சென்னையில இருக்கா இல்லையா?
இருக்கு
அவங்களாம் எந்த ஊருக்காரங்க?
சார். அவங்க பல ஆண்டுகளா இங்க இருக்காங்க சார். இங்கேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க, இங்கேயே வணிகம் பண்றாங்க சார் அவங்க.
இது எங்கேயாவது அரசியல் சாசன சட்டத்துல இத்தனை ஆண்டுகள் இருந்தாதான் உங்களுக்கு வந்து இருப்பிட சான்றிதழ் ஏதாவது இருக்கா?
இல்ல அப்படி ஒரு நிர்ணயம் பண்ணாதான் இங்க வந்து கலப்பினமாகாது, இல்ல தமிழ்நாடு ஒரு கலப்பினமா மாறிடும்னு பயப்படுறாங்க சார்.
அப்ப இப்ப என்ன தமிழ்நாடு கலப்பினம் இல்லையா?
ம்.
சென்னையில யார் யார் இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
சரி.
சென்னையில தான் நம்ம இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கோம்.
ஆமா.
சென்னையினுடைய இப்ப இன்னைக்கு எவ்வளவு மக்கள் தொகை சென்னையில? சற்றேறக்குறைய ஒரு கோடிக்கு மேல.
கண்டிப்பா இருக்கும்.
இதுல பூர்வீக சென்னை எத்தனை பேரு?
ரொம்ப குறைவா இருப்பாங்க சார்.
ஒரு இருபது சதவீதம்.
இருபது இருபத்தஞ்சு சதவீதம் இருப்பாங்க சார்.
மீதி எழுபத்தஞ்செல்லாம் யாரு?
வந்து குடியேறினவங்க தான் சார்.
வெளி மாநிலத்திலேருந்து வந்து குடியேறினீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளாரே வெளியூர்லேருந்து வந்து குடியேறீங்க.
கண்டிப்பா.
உங்களை மாதிரி என்ன மாதிரி நான்லாம் சென்னைக்காரன் கிடையாது.
ஓகே. ம்.
அப்போ இங்க வந்து நான் சென்னையில வந்து இப்போ உட்காந்துட்டு இருக்கேன்னா என்ன இங்க சென்னைக்காரங்க, பூர்வீகத்து சென்னைக்காரங்க சொல்றாங்க, இந்த ஆளுக்கு இங்க ஓட்டு கொடுக்கக்கூடாது, இந்த ஆள் அங்கதான் போய் ஓட்டணும்னா கரெக்டா?
ம். சரி
எங்க வாய்ப்பை பூரா இங்க சென்னைக்காரங்க பூரா அந்த இருபத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து இந்த எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் மற்ற இடத்துல இருந்து மாவட்டங்கள்ல இருந்து வந்த ஒரே நிமிஷம்
சார். மொழி வாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதா இல்ல நீங்க சொல்ற மாதிரி டிஸ்ட்ரிக்ட் வாரியா பிரிக்கப்பட்டதா சார்?
அதை தான் கேட்கிறேன். இப்ப கர்நாடகா மொழி வாரியா பிரிக்கப்பட்டதா, டிஸ்ட்ரிக்ட் வாரியா பிரிக்கப்பட்டதா?
மொழி வாரியா பிரிக்கப்பட்டதா சார்?
அப்ப அங்கேயும் தமிழர்களுக்கு அங்க ஓட்டு இருக்குது. இப்போ ஆந்திரா அதே மாதிரி எதை வச்சு பிரிச்சிங்க?
ம். மொழி வாரியா தான் சார் பிரிச்சாங்க.
அப்புறம் ஏன் அங்க தமிழர் ஓட்டு போட்டுட்டு இருக்கான்? டெல்லி எதை வச்சு பிரிக்கிறீங்க?
ஓகே.
என்னங்க நியாயம் இது? உங்களுக்கு எல்லா மாநிலத்திலும் ஓட்டுரிமை வேணும்.
ஆ.
அப்ப இல்லைன்னா ஒரு முடிவு எடுங்க, இல்லைங்க நாங்க வந்து அரசியல் சாசனத்தை நீங்க மாற்றி ஆகணும், அது நீங்க போராடுங்க, தப்பு இல்லை.
ம். ம்.
அந்தந்த மொழி பேசுறவனுக்கு அந்தந்த மாநிலத்தில் மட்டும்தான் வாக்குரிமை கொடுக்கணும்.
ம்.
அவனுக்கு திருப்பி இது ஓகேவா?
ம்.
இப்ப டெல்லியில இருக்கிறவங்க பூரா தமிழ்நாட்டுக்கு வந்து ஓட்டு போட்டு போகணும்
சார், ஆனா நீங்க சொல்றீங்க டெல்லியில இருக்காங்க, கர்நாடகால இருக்காங்க, கர்நாடகால இருக்காங்க, ஆந்திரால இருக்காங்கன்னு சொல்றீங்க.
சொல்லலைங்க, இருக்காங்க,
ஆனா அவங்க எல்லாம் அரசியல்ல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்காங்களா?
கேரளாலையும் இருக்காங்க
நீங்க சொல்லுங்க, தமிழர்கள் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்களா?
சார். இது வரைக்கும் யாரும் அதை அரசியல் படுத்தல.
ம்.
இன்னைக்கு இதை அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
இல்ல, அதுக்கு பாரதிய ஜனதா வந்து அதுக்கு வந்து இது போட்டுருமே.
இங்க எங்கேயாவது பொதுமக்கள் வந்து இந்த வீதியில் இருக்கக்கூடிய ஆட்கள் பொதுமக்கள் வந்து இல்லைங்க எங்க வீட்டுல நாலு பேர் பீகார் இருக்காங்க அவங்களுக்கு ஓட்டு கொடுக்க கூடாதுன்னு பொதுமக்கள் எவனாவது போறான்னா? அதை உங்களுக்கு தெரிஞ்ச பொதுமக்கள் எவனாவது போறான்னா?
ம். பொதுமக்கள் போராடக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளிடுவாங்களோன்னு பயப்படுறாங்க சார் அரசியல் கட்சிகள்.
இல்ல இல்ல, அதாவது அதைத்தான் திருப்பி சொல்றேன், தவறு யாரு செய்தாலும் தவறு தான்.
ம். ஓகே.
அது எந்த கட்சியா இருந்தா என்ன? நான் திருப்பி அதே தான் கேட்கிறேன்.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ளார ஒரு மாநிலத்தை சேர்ந்தவன் மக்கள் மற்ற மாநிலத்தில் அகதியா வாழ்றதுக்கு உங்களுக்கு ஏற்பு இருக்கா?
சார், அகதின்ற வார்த்தையை நம்ம சொல்லலை சார்.
இன்னைக்கு தமிழ் மா தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் வாக்குரிமை இல்லாம மற்ற மாநிலத்தில் இருந்தா உங்களுக்கு ஓகேவா?
ம். ம்.
அதுக்கு ஓகேனா இதுக்கும் ஓகே, அதை ஒத்துக்கிறீங்களா?
ம்.
இன்னைக்கு இது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சு லட்சம் பேர்த்துக்கு தமிழர்கிட்ட பெங்களூர்ல இருக்கவங்க கிட்ட இந்த மாதிரி நீங்க இனிமேல் உங்களுக்கு அங்க ஓட்டு கிடையாது, நீங்க எதா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஓட்டு போட்டுங்கன்னு சொன்னா அவங்க கேட்பாங்களா? நீங்க சொல்றத கேட்பாங்களா?
ஓகே. ம்.
ஆந்திரால இருக்கக்கூடிய பதினஞ்சு லட்சம் பேர்த்திட்ட நீங்க சொன்னீங்கன்னா கேட்பாங்களா?
ம்.
அதே பதினஞ்சு லட்சம் பேர் கேரளால இருக்காங்க, அவங்க கிட்ட சொன்னாங்க கேட்பாங்களா?
ம்.
அப்போ நமக்கு ஒரு சட்டம் அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கக்கூடாது.
ம்.
நமக்கு என்ன நியாயமா இருக்கோ அதே தான் அடுத்தவங்களுக்கும். தன்னை போல் பிறரையும் நினை. அப்ப எனக்குன்னா ஒரு சட்டம்
சார், அப்படி மற்ற மாநிலங்கள் நினைக்க மாட்டேங்குது சார். நீங்க சொல்றீங்க இந்தியா ஒரே நாடு ஒரே இதுன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் சொல்றீங்க.
எந்த மாநிலத்தில் இப்ப நீங்க தமிழர்களுக்கு எந்த மாநிலத்தில் என்னென்ன
பீகார்ல சொல்லியிருக்காங்க சார், பீகாரிகளுக்கு தான் முன்னுரிமைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஆந்திராவில் சொல்றாங்க, அதே போல கேரளாவில் சொல்றாங்க, வேலையில எல்லாத்துலயுமே அவங்களுக்கு முன்னுரிமைன்னு சொல்றாங்க சார்.
எதுல முன்னுரிமை வாக்களிக்கிறதுலையா? இன்னைக்கு திமுக சொல்லலையா இதை தேர்தல் வாக்குறுதியில?
ம்.
அனைத்து நூறு சதவீத வேலை வாய்ப்பு அரசாங்கத்திலையும் பப்ளிக் செக்டார்ல இருக்கக்கூடிய கம்பெனிக்கு தமிழகத்தை சார்ந்தவங்களுக்கு தான் வேலை வாய்ப்புன்னு சொல்லலையா திமுக?
ம். ம்.
செய்யலை இவங்க. அதுக்கு என்ன பண்றது?
புரியுது.
அதை செய்யுங்க, அதெல்லாம் உங்களுடைய பாலிசி டெசிஷன்.
ஓகே. இந்தியாவுக்குள்ளேயே ஒரு
ஆனா வாக்களிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உரிமை இல்லை. ஏன்னா அது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. இப்ப இந்தியாவுல நீங்க எங்க வேணா போய் படிக்கலாமா, படிக்கக்கூடாதா?
படிக்கலாம் சார்.
எங்க வேணா போய் வீடு வாங்கலாமா, வீடு வாங்கக்கூடாதா?
ம்.
தோட்டம் வாங்கலாமா, தோட்டம் வாங்கக்கூடாதா?
வாங்கலாம்.
எங்க வேணாமா வசிக்கலாமா, வசிக்கக்கூடாதா?
ம்.
அப்புறம் என்ன?
இல்லை, வாக்களிக்கணுன்ற உரிமை வரப்போ அது வந்து அரசியல்ல ஒரு குழப்பத்தை, ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும்.
அது நீங்க ஏற்படுத்திட்டு இருக்கீங்க சார்.
ம்.
அரசியல் சாசனம் அப்படியா சொல்லுது? நீங்க எந்த தொகுதியில வேணா வாக்களிக்கலாம் இந்தியர்களா இருக்கிறவங்க.
ம். ம்.
அந்த தொகுதியை சார்ந்த ஆளா இருக்கணும், அந்த தொகுதியை சார்ந்த ஆளா இருக்கணும்.
இல்லை, அதனால தான் சவுகார்பேட்டையில், கோயம்புத்தூர்ல வானதி சீனிவாசன் ஜெயிக்கிறாங்க. பாஜகவுக்கு அதிகமான வாக்குகள் விழுறதுக்கான காரணம் வடமாநில தொழிலாளர்கள் தான் சொல்றாங்க சார்.
இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான வாதம் இல்லையா இது?
ம்.
அப்ப இந்த ஆறரை லட்சம் பேரும் பீகார்ல இருந்து வந்த உம்பரம் பாரதிய ஜனதா காரனா?
சார், உங்களுக்கு தெரிஞ்ச கட்சி பாரதிய ஜனதா சார்.
இன்னைக்கு பீகார்ல ஆள்றவன் யாருங்க?
ம்.
யாரோட ஆட்சி இருக்குது பீகார்ல?
நிதிஷ்குமார் ஆட்சி சார்.
பிஜேபி. அவரு
பிஜேபி கூட கூட்டணியில் இருக்கார் சார்.
கூட்டணி ஆள்றது யாரு? அப்ப இங்கேயும் தான் வந்து திருமாவளவன் அவர்கள் கூட்டணியில் இருக்கார் திமுகவை. அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆள்றது திமுக, இது விடுதலை சிறுத்தைகள் சொல்லிடலாமா?
ஓகே.
விடுதலை சிறுத்தைகள் தான் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்குதா இப்போ?
ம்.
சொல்லுங்க. அப்போ இன்னைக்கு வடநாட்டுல இருக்கிறவன் பூரா பிஜேபி காரனா? மற்ற எந்த கட்சிக்காரனுக்கு எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் வந்து மற்ற மாநிலத்தெல்லாம் காங்கிரஸ் இல்ல, மற்ற மாநிலத்தில் சிவசேனா இல்ல, கம்யூனிஸ்டுகள் இல்லை, திரிணாமுல் காங்கிரஸ் இல்லை, எந்த கட்சியும் கிடையாதா?
ம். ம்.
இப்ப இந்த வட வட இந்தியர்கள் ஹிந்தி பேசுறானாவே அவன் பாரதிய ஜனதா காரனானா?
சார் பெரும்பான்மையா ம்.
இல்ல இல்ல, இதை புரியுதா இல்லையா? இது நேயர்களுக்கும் புரியணும்.
புரியுது.
அப்ப ஹிந்தி பேசுறவன் பூரா பாரதிய ஜனதா காரனா?
சார் பெரும்பான்மையா பிற மாநிலத்தவர்கள் இங்க வந்தாங்கன்னா, தேசிய கட்சி தான் சார் தேர்வு செய்வாங்க. அது அது அவங்களோட உளவியலா இருக்கும்.
எப்படிங்க சொல்றீங்கன்னா அதை தாங்க திருப்பி கேட்கறேன். நீங்க பீகார்ல
மாநில கட்சி அவங்க தேர்வு செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? திமுகவுக்கோ, அதிமுகவுக்கோ ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இருங்க, நீங்க இப்ப நீங்க ஓட்டு போடுறீங்களா இல்லையா?
கண்டிப்பா போடுறோம் சார்.
நீங்க ஓட்டு போடும்போது என்ன செய்வீங்க? எதை வச்சு ஓட்டு போடுவீங்க?
சார் என்னோட தொகுதியில இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுக்கு வாக்களிப்போம் சார்.
அப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு வந்து இன்னொரு கட்சிக்கு இருக்காதா? இன்னொருத்தனுக்கு வராதா?
ம். ஆனா நானே வந்து இன்னொரு மாநிலத்துக்கு போறப்போ, எனக்கு தெரிஞ்ச ரெண்டு கட்சி காங்கிரஸாவோ, பாஜகவோ தான் சார் இருக்கும். அது வந்து மாநில கட்சியா நம்ம பார்க்கணும் சார்.
அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, இன்னைக்கு ஒரு மாநிலத்தில் வாழ்றீங்கன்னா, இப்ப சிம்பிளா கேட்கறேன், இன்னைக்கு ஒரு ஆறரை லட்சம் பேர் இன்னைக்கு பீகாரிகள் இருக்காங்கன்றீங்கல்ல, இந்த பீகாரிகளுக்கெல்லாம் என்ன நீங்க சும்மா வந்து சேவகம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம்.
எதுக்காக இங்க வந்திருக்காங்க?
தொழில் பண்றதுக்காக வந்திருக்காங்க சார்.
வேலை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
ஆ.
கூட்டு வந்தது யாரு?
இங்க இருக்கக்கூடிய தமிழ் முதலாளிகள் தான் கூட்டு வந்தாங்க.
அப்ப இந்த சம்பளம் வாங்குறீங்கல்ல, சம்பளம் கொடுக்குறோம்ல, அந்த சம்பளத்தை பூரா அவங்க எல்லாத்தையும் அப்படியே பேக் பண்ணி கொண்டு போயிடுறானா ஊருக்கு?
ம். ம். ம்.
இங்க செலவு பண்றது இல்லையா?
ஓகே.
இப்போ நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், நான் சென்னையில் இருந்து காரன் கிடையாது, வெளியூர்லேருந்து வரேன், நான் இங்கே சம்பாதிக்கிறேன், அப்படியே கொண்டு எங்கள் ஊரில் எல்லாத்தையும் போட்டுறேன்னா இங்கே நான் செலவு பண்ணுறது இல்லையா?
ம். ம். ஓகே. ம்.
இங்கே குடியிருக்கிறது இல்லையா?
ம்.
இங்கே வந்து சாப்பிட்றது இல்லையா? இங்கே காய்கறி வாங்குறது இல்லையா?
ம்.
இங்கே மருத்துவம் பார்க்கறது இல்லையா? இங்கே படிக்கிறது இல்லையா? இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது இல்லையா? நான் வாங்குற செலவில் பெரும்பாலான காசை வந்து இந்த சென்னையில் தாங்க செலவு பண்ணுறேன்.
ம்.
அப்போ இந்த சென்னையை விட்டு நான் வெளியாளாக இருந்தாலும் சென்னையினுடைய வளர்ச்சிக்கு நான் உதவுறேனா இல்லையா?
ம்.
இதே தானங்க மற்றவனுக்கும். இது மனிதனுடைய இயல்புங்க. எப்படிங்க நம்ம எல்லாம் சென்னைக்கு வந்து சேர்ந்தோம்? எதனால வந்தோம் சென்னைக்கு? ஊரை விட்டு எதனால வந்தோம்?
ம். பொழைக்க தான் சார் வந்தோம்.
அப்போ மற்ற இடத்துல இருக்கிறத விட இங்கே வாய்ப்பு அதிகமாக இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குது, லைஃப் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் நல்லா இருக்குது, படிப்பு நல்லா இருக்குது, மருத்துவம், இந்த மாதிரி வசதி வாய்ப்புகள் நல்லா இருக்குது.
ஓகே.
நம்ம வந்து சிரமப்பட்டு சம்பாரிச்சாலும் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போகலாங்கிறனால வரோம்.
ம்.
ஏன் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு இப்போ எந்த மாநிலத்தையும் எடுத்துக்கங்க, எல்லா இடத்துலையும் மக்கள் தொகை பெருசாக இருக்காது. எங்கே வந்து வளம் அதிகமாக இருக்கோ, எங்கே வந்து மக்கள் வாழ்கிறதுக்கு நல்லா இருக்கோ, அங்கே பூரா ஆளுங்க வருவாங்க.
ம்.
இது நாட்டுக்கும் சரி, மாநிலத்துக்கும் சரி, மாவட்டத்துக்கும் சரி, எல்லாத்துக்கும் பொருந்தும் இது.
ம்.
அப்போ இது மனிதனுடைய இயல்பு. நம்ம எப்படி சென்னைக்கு வந்து சேர்ந்தோம்? சென்னைக்கு வரணும்னு வந்தோமா?
ம்.
இல்லை இங்கே இருக்கிறவன் எப்படி வந்து இன்னைக்கு அமெரிக்காவில் போய் உட்காந்துருக்கான், லண்டன்ல ஏன் போய் உட்காந்துருக்கான்?
ம்.
அவனுடைய வாழ்வாதாரம் எங்கெங்கெல்லாம் போனால் சிறப்பாக இருக்குமோ அதுதானங்க திரைக்கடலோடி திரவியம் தேடுன்னு சொன்னாங்க.
ம்.
யாதும் ஊரே யாவரும் கேளிருங்கிறது தானங்க தமிழனுடைய பண்பாடு.
சரி.
அப்ப தமிழர்களை நீங்க என்னவா பாக்குறீங்க? நீங்க தமிழர் பெருமையெல்லாம் பேசிட்டு கடைசியில் தமிழனை கொண்டு வந்து ஒரு டப்பாக்குள்ளார போட்டு வைக்கிறீங்க உள்ளார.
ம். சரி.
இதெல்லாம் எவ்வளவு பெரிய தத்துவங்கள் இல்லையா?
ம்.
அப்புறம் நான் சிம்பிளா தன்னை போல பிறரையும் நினை.
சரி.
உனக்கு எது எதெல்லாம் ஓகேவோ அது எல்லாத்துக்கும் ஓகே.
ம்.
உனக்கு எது எது ஓகே இல்லையா அடுத்தவனுக்கு ஓகே இல்லைன்னு சொன்னீங்கன்னா நியாயம்.
ஓகே.
எனக்கு ஆனால் எல்லா இடத்துலையும் வாக்குரிமை வேணுங்க.
ம்.
நான் டெல்லியில இருந்தனாலும் வேணும், கர்நாடகத்தில் இருந்தனாலும் வேணும், ஆந்திராவில் இருந்தனாலும் வேணும், கேரளாவில் இருந்தனாலும் வேணும், பம்பாயில் மும்பையில் இன்னைக்கு தமிழர்கள் இருக்காங்களா இல்லையா?
இதே விஜயகாந்த் அவர்கள் டெல்லியில கேண்டிடேட் நிறுத்தினாரா இல்லையாங்க தேர்தலுக்கு?
சார் அவங்களாம் பூர்வீகமா பல சார் நிறுத்துறாங்க சார். ஆனா பூர்வீகமா அவங்களாம் அங்கேயே இருக்கவங்க சார். அவங்கள போயிட்டு
பூர்வீகமா யார் சார் இருக்காங்க? இப்ப நான் சென்னையில பூர்வீகமா நானு?
சார் அவங்க ஒரு கால வரையறை ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் இருக்காங்க சார்.
அது அரசியல் சாசன சட்டத்துல இல்லைங்க. அதை மாத்துறதுக்கு போராடுங்க, அதை யாரும் தடுக்கல.
சரிங்க சார்.
இனிமேல் இந்த மாதிரி பண்ணணுமா, இந்த சாசனத்தை இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வாங்க.
ம்.
அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரு ஊர்ல இப்படி இருந்தாங்கன்னா தான் வாக்குரிமை, அதுக்கு போராடுங்க, அதுக்கு நானும் சேர்ந்து வரேன்.
ம்.
ஆனா எல்லாத்துக்கும் இருக்கிற சட்டம் எனக்கு ஏற்ப, ஆனா எனக்கு ஒரு பாதிப்பு வருதுன்னா அடுத்தவனுக்கு சட்டத்தை கொடுக்கக்கூடாது, எனக்கு வேணும் அவனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னா இது டபுள் ஸ்டாண்டர்ட் இல்லையா?
ஓகே. ம்.
யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தானுங்க.
சார் இந்தியாவுக்குள்ளே நாகாலாந்துன்னு ஒரு மாநிலத்தில் இன்னர் லைன் பர்மிட்னு ஒரு இது சட்டம் இருக்கு. அது போல நாங்கள் இங்கே கொண்டு வரதுக்கான ஒரு ஆபத்தான விஷமகரமான ஒரு விஷயத்த பாரதிய ஜனதா பண்ணிட்டு இருக்கு.
கொண்டு வாங்க. அது நான் தான் சொல்றேனே, ஒரு அரசியல் சாசன சட்டத்தை திருத்தி அதுல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா, இப்ப நம்ம பேசுறது அரசியல் சாசன சட்டத்தை வச்சு தானே பேசுறோம்.
ம்.
அதுல வந்து இல்ல பதினஞ்சு வருஷத்துக்கு இருந்தா தான் நாங்க வந்து இருப்பிட சான்றிதழ் கொடுப்போம்னா பிரச்சனையே இல்லைல்ல.
Okay sir.
அப்ப பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்க யோசிச்சுங்க, நீங்க திருநெல்வேலியிலேருந்து இங்க வந்து சென்னையில உட்காந்துருந்தாலும் நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு இருப்பிட சான்றிதழ் கிடையாது.
ம்.
எது வேணாலும் நீங்க உங்க ஊருக்கு ஓடணும்.
ம்.
அது உங்களுக்கு ஓகேன்னா நீங்க போராடுங்க, தப்பு கிடையாது.
ஓகே.
நான் சொல்றது எனக்கு என்ன அளவுகோல் வைக்கிறனோ அதே அளவுகோல் தான் எல்லாத்துக்கும் வைக்கணும்.
ம்.
எனக்கு ஒரு அளவுகோல், இன்னொருத்தனுக்கு ஒரு அளவுகோல்னா அது மனித மாண்பு இல்லை.
ஓகே.
அப்ப நீங்க சொல்றதெல்லாம் பண்ணணும்னா இந்தியாக்குள்ளாரியே இந்தியர்கள் பல மாநிலத்துல பல மொழி பேசுறீங்க, அகதியா வாழ்ந்துகிட்டு இருக்கணும்.
ம்.
இது ஏற்புடையதா? இதுதான் தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகமா கடைபிடிச்சிட்டு வந்தோமா?
ஓகே.
அதுதான் நம்மளுடைய கேள்வி.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி ராபின்.